வேதம் கேட்போம் அதிகாரம் கள்ள தீர்க்க தரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள் அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள் அவர்கள் கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரியத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள் அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள் அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும் பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள் பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்த்திராது அவர்களுடைய அழிவு உறங்காது பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்பவிடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்க ிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜல பிரலயத்தை வரப்பண்ணி சோதோ குமாரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்திலே அவபக்தியாய் நடப்பார்கள் அவர்களுக்கு திஷ்டாந்தமாக வைத்து அக்கிரமக்காரருக்குள் வாசமாயிருக்கையில் அவர்களுடைய காம விகார நடக்கையால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய கிரியைகளை கண்டு கேட்டு நீதி உள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமான ஆகிய லோத்தை அவர் ரச்சித்திருக்க கத்த தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரச்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கணிக்குள்ளவர்களாக தீர்க்க நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார் விசேஷமாக அசுத்த இச்சையோட மாம்சத்திற்கு ஏற்றபடி நடந்து கத்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார் இவர்கள் துணிக்கிறக்காரர் அகங்காரிகள் மகத்துவங்களை தூஷிக்க அஞ்சாதவர்கள் அதிக பலனையும் வல்லமையுடைய தேவதூதர்கள் மூலமாய் கத்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாய் குற்றப்படுத்த மாட்டார்களே இவர்களோ பிடிப்பட்டழிக்கப்படுவதற்கு உண்டான புத்தியற்ற மிருக ஜீவன்களைப் போல் தங்களுக்குத் தெரியாதவைகளை தூஷித்து தங்கள் கேட்டிலே கேட்டழி கேட்டழிந்து அநீதத்தின் பலனை அடைவார்கள் இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பமென்று எண்ணி கரைகளும் இலச்சைகளும் இருந்து உங்களுடைய விருந்துண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழ்கிறவர்கள் விபசார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டோயாதவைகளுமாய் இருக்கிற கண்களையுடையவர்கள் உறுதியில்லாத ஆத்துமாக்களை ஆத்மாக்களை பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்துடைய சாம்பத்தின் பிள்ளைகள் செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பீலையாமின் வழியை பின்பற்றிப் போனவர்கள் அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி நிமித்தம் கடிந்து பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிக்கேட்டை தடுத்தது இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறுகளும் சுழற்காற்றினால் அடியுண்டோடுகிற மேகங்களுமா இருக்கிறார்கள் என்றென்றைக்கும் உள்ள காரிருளே இவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது வஞ்சகமாய் நடக்கிறவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பினவர்களிடத்தில் இவர்கள் அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசி மாம்ச இச்சைகளினாலும் காம விகாரத்தினாலும் அவர்களை பிடிக்கிறார்கள் தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்தும் அவர்களுக்கு சுயதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள் எதினால் அவர்கள் ஜெயிக்கப்பட்டிருக்கிறோனோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறானே கத்தரும் பிரச்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து ஆகியவை அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமையை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும் அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும் நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேச்சிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது